அதுக்காக பெண்களை கூட இங்கே வந்து நம்ம தங்க வைக்கக்கூடாது. பிறகு நம்ம வந்து வெளியில் கட்டி கொடுத்துட்றோம். கட்டி கொடுத்த பிறகு நம்ம வந்து இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம்னா அவங்க பத்து நாள் கூட இருந்துருவாங்க. நீங்கள் இதே இந்த ரூமில் கொடுத்து பாருங்கள், ஒரே நாளையில் நம்ம வந்து கிளம்பிடுவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இங்கே தான் நம்மளுக்கு வந்து படுக்கணும். பெட்டு கண்டிப்பாக இந்த இடத்துல தான் இருக்கணும். கண்ணாடிகள் இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம தாம்பத்திய நேரத்தில் நம்மளோட உடம்பை பார்ப்போம். அது மிகப்பெரிய தவறு. இன்னொன்று, இந்த பெட்டு வந்து இந்த கண்ணாடியில் தெரியக்கூடாது. vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படுக்கை அறை, இது bedroom. இந்த bedroom நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு வந்து விஷயங்கள் இருக்கும். அதாவது வீட்டோட தலைவர், உரிமையாளர் அப்படிங்கிறவங்க எப்பவுமே தென்மேற்கில் தான் இருக்கணுங்க. இந்த தென்மேற்கில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இது வந்து நிலம் தத்துவம். அப்போ நம்மளுக்கு வந்து விஷயங்கள் சரியாக இருக்கும். இதே இந்த பக்கம் நம்ம வாயு மூலையில் இருக்கிற bedroom வந்து பெண்களுக்கு நம்ம கொடுக்கலாம், அல்லது நம்ம வந்து உறவினர்களுக்கு நம்ம கொடுக்கலாம், வந்துட்டு போகிறவங்க அப்படின்னு கொடுக்கலாம். பெண்கள் வந்து நம்ம எப்பவுமே வந்துட்டு போகிற விருந்தாளி தானுங்க. அதனால் நம்ம வந்து இந்த இடத்துல அப்பப்போ நம்மளுக்கு வந்து நகர்த்தி விட்டுரும். கெஸ்ட் ரூம் வர்றவங்க இருப்பாங்க, உடனே போயிடுவாங்க. அதே விருந்தினர்கள் இங்கே தங்க வச்சிங்கன்னா அவங்க ஒரு நாள் இருப்பாங்கன்னு அஞ்சு நாள் இருந்துருவாங்க, பத்து நாள் கூட இருந்துருவாங்க. அது தப்பு. அதுக்காக பெண்களை கூட இங்கே வந்து நம்ம தங்க வைக்கக்கூடாது. பிறகு நம்ம வந்து வெளியில் கட்டி கொடுத்துட்றோம். கட்டி கொடுத்த பிறகு நம்ம வந்து இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம்னா அவங்க பத்து நாள் கூட இருந்துருவாங்க. நீங்கள் இதே இந்த ரூமில் கொடுத்து பாருங்கள், ஒரே நாளையில் நம்ம வந்து கிளம்பிடுவாங்க. அப்போ இந்த ரூமில் வந்து பெண்களுக்கு உரிய இடம் கிடையாது. அப்போ ஆண் வாரிசுகளுக்கு உண்டான இடம். அப்போ குடும்ப தலைவர் வந்து இங்கே இருக்கலாம். இதே வந்து குழந்தைங்க இங்கே இருக்கலாம், தாராளமாக குழந்தைங்கள் இருக்கலாம், வயதானவர்கள் இங்கே இருக்கலாம். அதாவது செக்ஸுவல் உணர்ச்சி இல்லாதவங்க இந்த இடத்துல நம்ம வந்து வடகிழக்கில் நம்ம செக்ஸுவல் உணர்ச்சி இல்லாதவங்க இருக்கலாம். அப்போ குழந்தைங்க பெரியவங்க அது மாதிரி தான் இருக்கலாம். பெரியவங்கன்னா சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே தான், சரிங்களா? சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே இங்கே இருக்கலாங்க. சிக்ஸ்டி ஏஜ் வரைக்கும் இங்கே தான் இருக்கணுங்க, சரிங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து வயதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹாலில் படுத்துக்குவாங்க, இல்லைன்னா இங்கே நம்ம கெஸ்ட் ரூமில் படுத்துக்குவாங்க, இல்லை எல்லோரும் சேர்ந்து பிள்ளைங்க பூரா சேர்ந்து இங்கே படுத்துக்குவாங்க. அவங்கவுங்களுக்கு தனித்தனி ரூம் இருக்குதுங்க. தனித்தனி ரூமில் நீங்கள் வந்து கொடுத்துடணும். கடைசியாக என்ன பண்ணுவாங்க, நாற்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகி போச்சு, குழந்தைங்க கூட படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுத்துக்குவாங்க. அதாவது எப்போவுமே தாம்பத்தியம்ங்கிறது வயது எவ்வளோ ஆனாலும் நம்மளுக்கு இருக்குங்க. ஆனால் அந்த தாம்பத்தியம் வந்து சிறப்பான தாம்பத்தியமாக நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் உருவாக்கிக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து இப்போ சின்ன குழந்தைங்களா இருந்ததுன்னா தாராளமாக இங்கே படுக்க வச்சிடலாம், அவங்கள ஹாலில் படுக்க வச்சிடலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் இங்கே தான் நம்மளுக்கு வந்து படுக்கணும். பெட்டு கண்டிப்பாக இந்த இடத்துல தான் இருக்கணுங்க, சரிங்களா? அப்போ இது நிலம் தத்துவம். நிலம் தத்துவம்னா நம்மளுக்கு வந்து ஒரு விதையை அதில் விதைச்சோம் அப்படின்னோம்னா அது விருட்சமாக வளரும். அப்போ நமக்கு பெட்டு வந்து இந்த இடத்துல நம்ம போட்டோம்னா தான் சிறப்பாக இருக்கும், சரிங்களா? இப்போது எப்பவுமே நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல நம்மளுக்கு பீரோ வச்சுக்குவோம். இது வந்து பணம் சேரக்கூடிய இடம், பீரோ வச்சுக்குவோம். அல்லது நம்ம வந்து வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ எப்படின்னு வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லைங்க. இது கிழக்கு பார்த்து வைக்கலாம், அல்லது நம்ம வந்து வடக்கு பார்த்து நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? இது ரெண்டில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
இது நம்ம வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துல ஜன்னல் வந்துருங்க. ஜன்னல் இந்த இடத்துல இது bedroom, bedroom இது வந்து ஜன்னல் வந்துடும். இது நம்ம என்ன பண்ணுறோம், பெட்டு எப்பவுமே இந்த இடத்துல இப்படி ஒட்டி நம்ம பெட்டு போட்டுக்கணும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆறு அடி ஆறு அடி பெட்டு போட்டுக்குவோம். எப்போவுமே தெற்கு செவுத்து ஒட்டி நம்ம பெட்டு போட்டுக்கிட்டோம்னா தலையை எங்கே வைக்கிறோம், நம்மளுக்கு வந்து மேற்கு பக்கம் தலையை வச்சு கிழக்கு பக்கம் நம்ம எந்திரிக்கிறோம், அது சிறப்பு. அப்போ கிழக்கு பக்கம் நம்ம சூரியனை பார்த்து எந்திரிக்கும் போது சிறப்பு. அப்போ மேற்கு பக்கம் தலையை வச்சு கிழக்கு பக்கம் எந்திரிக்கிறோம், இது சிறப்பு. இன்னொன்று, நாம் எந்திரிக்கும் போது என்ன பண்ணுவோம், இங்கே வடக்கு பக்கம் திரும்பி கீழே கால் இறங்குவோம். அப்போ நம்ம இறங்கும் போதும், கட்டில் விட்டு இறங்கும் போதும், பெட் விட்டு இறங்கும் போதும் வடக்கு பக்கம் திரும்பி இறங்குறோம், அதுதான் சிறப்பு. எப்பவுமே ஒரு குழந்தைக்கு ஒரு தொட்டில் இருந்ததுன்னா ஒரு அரவணைப்பு இருக்கும். ரெண்டு பக்கம் துணி, உள்ள ஒரு துணி போட்டு அமுத்தி வச்சிருவோம். அப்போ எப்போவுமே அது ஒரு குது குதுன்னு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரவணைப்போட தூங்கும். சேம் அதே மாதிரி தான் இது அரவணைப்போட தூங்குறதுக்கு உண்டான வழிகளை நம்ம உருவாக்கிக்கணும். அப்போ செவுரு பக்கபலமாக இருக்குது, தெற்கு செவுரு பக்கபலமாக இருக்குது, எந்த ஒரு பயமும் இருக்காது. பக்கத்தில் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு அடி பெட்டோ ஆறு அடி பெட்டோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கிழக்கு பக்கம் திரும்பி எந்திரிக்கிறோம், நம்ம வடக்கு பக்கம் கீழே காலை வச்சு எந்திரிக்கிறோம், இது சிறப்பு. இறங்கி வர்றோம், சிறப்பு. சப்போஸ் இது இந்த இடத்துல நம்ம பெட்டு போட்டோம்னாலும் சேம் அதே மாதிரி தான். எப்படின்னா இது வந்து இங்கே தலையை வச்சுக்கிறோம், வடக்கு பக்கம் நம்மளுக்கு வந்து எந்திரிச்சோடனேயே வடக்கு பக்கம் நம்மளுக்கு வந்து பார்க்குறோம். வடக்கு பக்கம் பார்க்குறது சிறப்பு. நீங்கள் கீழே இறங்கும்போது கிழக்கு பக்கம் பார்த்து நம்ம இறங்குறோம். இது மாதிரி தான் பெட்டு போடணும். இது மேற்கு செவுத்து ஒட்டியும் தெற்கு செவுத்து ஒட்டியும் தான் பெட்டு போடணுங்க. சென்ட்ரல் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இந்த பக்கம் உள்ள வருவாங்களா அந்த பக்கம் வருவாங்களா அனாமத்தான் நம்ம இருக்கிற மாதிரி தெரியும். ரெண்டு பக்கமாக மாற்றி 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 எந்திரிப்பாங்க. ஒரு சில பேர் இந்த பக்கம் போட்டு இந்த பக்கம் எந்திரிப்பாங்க, இந்த பக்கம் எந்திரிப்பாங்க. அது பெரிய தப்புங்க. அதனால் வந்து நீங்கள் பெட் அந்த பக்கம் போட்டு அந்த பக்கம் தலை வச்சு இந்த பக்கம் தலை வச்சு நம்ம படுக்கிறது, நம்மளுக்கு எந்த பக்கம் தலையை வைக்கணுமோ அந்த பக்கம் வச்சு நம்ம படுக்கிறது சிறப்பு. சரிங்களா? இது நம்ம ஒரு சில பேர் கிழக்கு பக்கம் தலையை வச்சு மேற்கு பக்கம் எந்திரிப்பாங்க. அதுவும் ஒரு சில பேர் தவறு இல்லை, அது ஒன்றும் நம்ம பிரச்சனை இல்லை. வடக்கு பக்கம் மட்டும்தான் தலையை வைக்கக்கூடாது, அது மட்டும்தாங்க. மற்றதை எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். இதே சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுருவாங்க, அல்லது இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுருவாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடும்போது நம்ம பெட்ரூமில் எப்போவுமே கண்ணாடிகள் இருக்கக்கூடாது. கண்ணாடிகள் இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம தாம்பத்திய நேரத்தில் நம்மளோட உடம்பை பார்ப்போம். அது மிகப்பெரிய தவறு. இன்னொன்று, இந்த பெட்டு வந்து இந்த கண்ணாடியில் தெரியக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து உள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தே ஆகணும் அப்படின்னம்னா ஒரு கண்டிப்பாக ஸ்க்ரீன் போட்டுக்கணும். ஸ்க்ரீன் போட்டோம்னா அப்போ கண்ணாடி தெரியாது. அப்போ நம்மளோட உடம்பை நாம் யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது விஷயம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு சில விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சி ஆகணும். சரிங்களா? இந்த பெட்டு வந்து கண்டிப்பாக அளவுக்கலை சாஸ்திர பிரகாரம் இருந்ததுனா தான் நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியங்கிறது நிறைய ச சரியாக அமையும். அப்போது நம்ம இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம வந்து எங்கே நம்ம வந்து சமயத்துக்கு தகுந்த மாதிரி சமையல் ரூம்லேயும் ஹாலில் நம்மளுக்கு வந்து சரியான விஷயங்களை செய்ய முடியாது. அப்போ நம்ம கெஸ்ட் ரூமில் சரியான விஷயங்களை செய்ய முடியாது. நமக்கு உண்டான இடம் இந்த விஷயந்தான். அப்போ நம்மளுக்கு வந்து குழந்தைகள் உருவாகக்கூடிய இடமும் இந்த இடம்தான். இதுதான் நிலம் தத்துவம்ல. அப்போ நம்மளுக்கு வந்து விதை போட்டால் விளையிற இடம் இதுதாங்க. அப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு மறைபொருளான இடமும். சரிங்களா? அதனால் வந்து குழந்தைங்களுக்கு உண்டான விஷயமும் இதுதான். அப்போ அந்த பெட்டு வந்து நம்ம சரியான அளவுகளில் செஞ்சு நம்ம செஞ்சுக்கணும். இரும்பாக இருந்தாலுமே அதில் சின்ன ஒரு கட்டை கொடுத்து மேலே ஒரு கட்டை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா ஒரு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே பெட்டு வந்து நமக்கு வந்து மரக்கட்டையில் செய்கிறது சிறப்பு. அது நம்மளுக்கு வந்து சால், படாக்கு, தேக்கு இது மாதிரி நம்மளுக்கு செஞ்சோம்னா இன்னும் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அது தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்குறோங்க. அதாவது கட்டில் அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஆனால் இந்த சமையலறை, அதாவது நம்ம படுக்கை அறையில் எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இது நம்ம அட்டாச்சு பாத்ரூமு கண்டிப்பாக நம்ம இருக்கலாம். தெரியுமா? இந்த பக்கம் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கலாம், இங்கேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கலாம். இது நம்ம அட்டாச்சு பாத்ரூம் இருந்ததுனாலும் இதுவும் உச்சத்தில் தான் நம்மளுக்கு வந்து வாசப்படி கொடுக்கணுங்க. இது இந்த எந்தெந்த ரூம் இருக்குதோ அந்த ரூமுக்குள்ளே உள்ளே போய் நின்று உச்சத்தை பார்த்துக்கணும். உச்சத்தில் தான் நம்மளுக்கு வந்து இருக்கணுங்க. இதே நம்ம இந்த பக்கம் நம்ம வந்து கொடுத்துட்டாங்க, நீச்ச பகுதியில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது பெட்டை நம்ம பார்க்குங்க. பெட்டை பார்த்துட்டா இது வந்து நம்ம இதை என்ன பண்ணுவாங்க, உள்ளே போனோடனே இது கண்டிப்பாக உச்சத்தில் இல்லாமல் நீச்சத்தில் அந்த பாத்ரூம் வாசப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக வழி குழுவாங்க. வழி குழுன்ட்டாங்கன்னா அது உண்டான விஷயங்கள் தவறாக போயிடும். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ படுக்கை அறையை நம்ம சுத்தபத்தமாகவும் சுகாதாரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அடிக்கடி அடிக்கடி நம்ம வந்து நீட்டாக எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் ஏதாவது நம்மளுக்கு வந்து படுக்கை அறையில் நம்மளுக்கு டவுட்டுகள், நம்ம சந்தேகங்கள் இருந்ததுன்னா கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.